இன்றைய ஆதவன் பார்வையில் உதவி செய்வதை தன் வாழ்நாளில் லட்சியமாய் கொண்டு செயல்பட்டு வரும் எவர் கிரீன் இன்ஜினியரிங் நிறுவனர் திருமதி எம் தீபா அவர்கள் முப்பதற்கும் மேற்பட்ட கண் பார்வையற்றோர் குடும்பங்களுக்கு தொடர் உதவி.
தேவன் கோவில் மணியோசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. கோவில் மணியோசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா வாழ்க்கை என்றால் ஆயிரம். யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணா இன்னைக்கு பார்வையற்றவங்களுக்கு உதவி செய்யறது ரொம்ப கம்மி. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வருஷத்துக்கு ஆறு முறை நம்மளை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப பிரயாசப்படுறாங்க அவங்க.